49 மக்களவைத் தொகுதிகளுக்கான 5வது கட்ட தேர்தல் ஏப்ரல் 20ஆம் தேதி நடைபெறவுள்ளது. 18வது மக்களவைத் தேர்தல் 7 கட்டமாக நடைபெறுகிறது. 4 கட்ட தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. இதனையடுத்து வரும் 20ஆம் தேதி 8 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் உள்ள 49 தொகுதிகளில் 5வது கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. 5வது கட்ட தேர்தலில் மொத்தம் 695 வேட்பாளர்கள் களம் காணும் நிலையில் அதிகபட்சமாக மகாராஷ்டிராவில் 264 பேரும், மிக குறைவாக லடாக்கில் 3 பேரும் மட்டுமே போட்டியிடுகின்றனர். 5வது கட்ட தேர்தல் களத்தில் மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், ஸ்மிருதி இரானி, பியூஷ் கோயல், மூத்த காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட 695 பேர் போட்டியிடுகின்றனர். கடந்த 10 ஆண்டுகளில் 25 கோடி பேர் வறுமையின் பிடியில் இருந்து மீட்கப்பட்டிருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலையொட்டி மும்பையில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர் 60 ஆண்டுகளாக வறுமையை ஒழிப்போம் என காங்கிரஸ் சூளுரைத்ததாகவும், காங்கிரஸைச் சேர்ந்த பிரதமர்கள் செங்கோட்டையில் வறுமை ஒழிப்பு குறித்து ஒவ்வொரு சுதந்திர தினத்தின் போதும் 25 நிமிடங்கள் உரையாற்றியதாகவும் கூறினார். ஆனால் நடைமுறையில் வறுமையை ஒழிக்க காங்கிரஸ் தவறிவிட்டதாக குற்றம் சாட்டிய பிரதமர், கடந்த 10 ஆண்டுகால பாஜக ஆட்சியில் 25 கோடி பேர் வறுமையின் பிடியிலிருந்து மீட்கப்பட்டிருப்பதாக கூறினார். இதன் மூலம் காங்கிரசால் முடியாததை பாஜக முடித்து காட்டியதாக பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்தார். அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்டதை நினைவு கூர்ந்த பிரதமர், தங்கள் கனவை நிறைவேற்றுவதற்காக இந்தியர்கள் 500 ஆண்டுகளானாலும் போராடும் மனவலிமை பெற்றவர்கள் என்பதை உலகம் இன்றைக்கு உணர்ந்துவிட்டதாக கூறினார். முன்னதாக வீர சாவர்கர், அம்பேத்கர், பால் தாக்கரே நினைவிடங்களில் பிரதமர் மோடி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன்பட்டினம் பகுதியில் விண்வெளி பூங்கா அமைப்பதற்கு தமிழக அரசுடன் இஸ்ரோ புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. குலசேகரன்பட்டினம் புவி வட்டப்பாதையின் மிக அருகில் இருப்பதாகவும், ராக்கெட் இயங்குவதற்கான தட்பவெப்பம், மண்ணின் தன்மை சரியாக இருப்பதாகவும் இஸ்ரோவால் கண்டுபிடிக்கப்பட்டது. எனவே இப்பகுதியில் 1500 ஏக்கர் பரப்பளவில் விண்வெளி பூங்கா அமைப்பதற்காக கடந்த பிப்ரவரி மாதம் பிரதமர் மோடி முன்னிலையில் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இந்நிலையில் தமிழ்நாடு அரசு தொழில் மேம்பாட்டுக் கழகத்துடன் இஸ்ரோவின் நிறுவனம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. அதில் ராக்கெட்டின் உதிரிப்பாக தொழிற்சாலை, ராக்கெட் உந்து சக்தி பூங்கா உள்ளிட்டவை அமைப்பதற்காக குலசேகரன்பட்டினத்தை ஒட்டியுள்ள கூடல் நகர், மணப்பாடு, மாதவன்குறிச்சி, அமராபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் நிலம் கையகப்படுத்தும் பணி நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு வழங்கும் 100 யூனிட் இலவச மின்சாரம் நிறுத்தப்படும் என தகவல் வெளியான நிலையில் மின்சார வாரியம் விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் மின் பகிர்மான கழகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சமூக வலைதளங்களில் வெளிவரும் 100 யூனிட் இலவச மின்சாரம் குறித்த செய்தி உண்மை நிலைக்கு புறம்பானது என்று கூறியுள்ளது. தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் வகுத்துள்ள விதிமுறைகளுக்கு எதிராக மின் இணைப்பு பெற்று பயன்படுத்தி வரும் மின் இணைப்புகளை மட்டுமே கண்டறிந்து ஒருங்கிணைக்கும் பணி மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்துள்ளது.
இதேபோல வீட்டு பயன்பாட்டிற்கான மின் இணைப்பு பெற்று அதனை ஆணையத்தின் விதிமுறைகளுக்கு எதிராக பொது பயன்பாட்டிற்கு உபயோகிக்கப்படும் மின் இணைப்புகளை கண்டறிந்து உரிய மின்கட்டண வீத மாற்றத்திற்கு உட்படுத்தப்படும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் கூறியுள்ளது. எனவே ஆணைய விதிமுறைகளுக்கு எதிராக பயன்பாட்டில் உள்ள மின் இணைப்புகளினால் மின் வாரியத்திற்கு ஏற்படும் இழப்பை தடுக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்படும் இத்தகைய நடவடிக்கை மக்களை எவ்விதத்திலும் பாதிக்காது என தெரிவித்துள்ளது. ஆகவே வீட்டு பயன்பாட்டிற்கான மின் இணைப்பிற்கு தற்போது வழங்கப்பட்டு வரும் 100 யூனிட் இலவச மின்சாரம் நிறுத்தப்படாது என தமிழ்நாடு மின்சார வாரியம் விளக்கம் அளித்திருக்கிறது.